ஒரு மனுஷனுடைய ஆசீர்வாதம் கர்த்தர்ட்டிருந்து வரணுங்க. யார்கிட்டருந்து வரணும்? நீதிமொழி பத்து இருபத்தி ரெண்டு வாசித்தீங்கன்னா, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யம் தரும், அதனோட வேதனையை. ஆசீர்வாதம் கர்த்தர்ட்டிருந்து வந்தால் தான் அது நமக்கு நிரந்தரமாக இருக்கும். தேவன் ஆசீர்வதிக்காத ஒரு மனிதன் வாழ்க்கையில் இருக்கிற எந்த ஆசீர்வாதமும் அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கு. அதோடு என்ன இருக்குமா? வேதனை இருக்கும். நிறைய பேர் உலகத்தில் பாருங்க, ஏகப்பட்ட சொத்து, செல்வாக்கு, ஆடம்பர வாழ்க்கை இருக்கும். ஆனால் வாழ்க்கை என்ன இருக்காது? நிம்மதி இருக்காது. அநேகர் சொல்லுவாங்க, நிறைய வருது பாஸ்டர், ஆனால் எங்கே போகுதுன்னு தெரியல. கர்த்தரால் ஒரு மனிதன் ஆசீர்வதிக்கப்பட்டால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை பெரிய ஆடம்பரம் இல்லாம ஒரு சின்ன காரியமா இருந்தாலும் அதிலே அவர்கள் கர்த்தரால் ஒரு சந்தோஷத்தோட மகிமையாய் அதை அனுபவிப்பார்கள். அல்லேலூயா. ஒரு மனிதன் கனியுள்ளவனாய் வாழ ஆரம்பித்துட்டான், கர்த்தர் அவனை ஆசீர்வதிப்பார். எப்படி ஆசீர்வதிக்கிறாராம்? உயர வானத்தில் இருக்கிற ஆசீர்வாதம், கீழே ஆழத்தில் இருக்கிற ஆசீர்வாதம், ஸ்தனங்களுக்கு கர்ப்பங்களுக்குரிய ஆசீர்வாதம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இங்க யாக்கோபு எதை சொல்றாருன்னா, வானத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதம் மழை முன்மாறி பின்மாறி ஒழுங்கா பெய்ததுன்னா நிலம் என்ன ஆகும்? செழிப்பா இருக்கும், பொருளாதார ஆசீர்வாதமா இருக்கும். உலகத்துக்குரிய ஆழங்களுக்குரிய ஆசீர்வாதம்னா உலகத்துக்குரிய சகல ஆசீர்வாதம், ஸ்தனங்கள் கர்ப்பங்களுக்குரிய ஆசீர்வாதம்னா சந்ததிகளுக்குரிய ஆசீர்வாதம். அப்போ ஒரு மனிதன் கர்த்தர் பிரியமா நடந்தா பொருளாதாரத்தில் ஆசீர்வதிக்கிறார், குடும்ப சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கிறார், சந்ததியை கர்த்தர் கொடுக்கிறார், அந்த சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் தடைப்படுதுன்னா நம்மை ஆராய்ந்து பார்க்கணும். தொழிலில் வளர்ச்சி இல்லை, பொருளாதாரத்தில் ஆசீர்வாதம் இல்லை, என் குடும்பத்தில் சமாதானமே இல்லை. உங்களை ஆராய்ந்து பாருங்க, என் வாழ்க்கையில என்ன தடை, என் வாழ்க்கையில என்ன பிரச்சனை? யோசேப்பின் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா கர்த்தர் மகிமையாய் ஆசீர்வதித்தார். அவன் லைஃப்ல நெருக்கங்கள் வந்துச்சு, ஆனா கர்த்தர் பிரியமாய் நடக்க நடக்க நெருக்கங்களே ஆசீர்வாதமானது, சிறைச்சாலை சிங்காசனமானது. அவனுக்கு குடும்ப வாழ்க்கை கொடுத்தார், ரெண்டு பிள்ளைகளை கொடுத்தார், மனாசே எப்ராஹிம் என்று சொல்லி அந்த ரெண்டு பிள்ளை ரெண்டு சந்ததிகளாய் கர்த்தர் மாற்றினார். யோசேப்பை கர்த்தர் மகிமையாய் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. யோசேப்புக்கு ஒரு குறைவுமே இல்லை, பொருளாதார குறைவு இல்லை, குடும்பத்தில் எந்த குறைவும் இல்லாமல் கர்த்தர் அற்புதமாய் நடத்தினார். அவன் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்தார். காரணம், யோசேப்பு கனிவுள்ளவனா இருந்தாங்க. உங்க வாழ்க்கை கொஞ்சம் யோசித்து பாருங்க.
இயேசு கிறிஸ்துவ ஒரு கானானிய ஸ்திரீ தேடி வருவான். வந்து சொல்லுவான், ஆண்டவரே என் பிள்ளை வியாதியா இருக்கிறா, மரண அவஸ்தைப்படுறா, பிசாசு போராட்டம் வந்து அவளை சுகமாக்கும். இயேசு என்ன சொன்னாரு? பிள்ளைன்னு அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டியில் போடுகிறது நல்லதில்லை, முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும். பிள்ளைகள் யாரை சொன்னாரு? இஸ்ரவேல் தன் ஜனங்களை கத்த சொல்றாரு, என் பிள்ளைங்க முதல்ல. அப்போ தேவன் முதல்ல நாம திருப்தியா இருக்கணும்னு விரும்புறாரு, நம்மை ஆசீர்வதிக்கணும்னு கர்த்தர் விரும்புறாரு. நம்முடைய ஆசீர்வாதம் நாம் கனி உள்ளவர்களாய் வாழ்வதை பொறுத்தே. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த யோசேப்பை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஒரு வார்த்தையை வாசி, உபாகமம் இருபத்தி எட்டு பன்னிரெண்டை வாசிங்க. ம் ம் வானத்தை திறப்பார், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன். அல்லேலூயா. கர்த்தர் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கெல்லாம் போடணும்னு என்ன செய்வாராம்? ஆசீர்வ ஏற்ற காலத்து தேசம் மழை பெய்யும், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ. தேவன் நம்மை ஆசீர்வதித்தாதாங்க அது உண்மையான ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. என் தொழில் பெருசாக இருந்தால் தான், பெரிய வருமானம் வந்தால் தான் நான் செழிப்பாக இருக்கணும். இல்லை, சின்ன வேலை, சின்ன தொழில், கொஞ்சம் வருமானம், அதிலே கர்த்தர் நம்மை திருப்தி ஆசீர்வாதம் நடத்த முடியும். அவர் பலகணிகளை திறக்கணும். அவர் என்ன செய்யணும்? பலகணிகளை திறக்கணும். யோசேப்பை கர்த்தர் ஆசீர்வதி காரணம் ஒரு வார்த்தை வாசிங்க. ஆதியாகமம் ஐம்பது அதிகாரம் இருபதாம் வசனம் வாசிங்க.
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார்.
ம் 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 கடைசி அந்த உட்கார்ந்து நல்லா புரிந்து கொள்ளுங்க. யோசேப்பை கர்த்தர் ஏன் இப்படி ஆசீர்வதித்தார்? அந்நிய தேசத்தில் அதிபதியாக்கி பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை எல்லாத்துக்கும் அதை செழிப்பா வச்சிருந்தார். என்ன காரணம்னா, அவங்க அண்ணன்மாருங்க இருபது வெள்ளிக்காசுக்கு அவனை தூக்கி குழியில போட்டுட்டு வித்து போட்டாங்க. பதிமூணு ஆண்டுகள் கழிச்சு அண்ணன்மாருங்க எல்லாம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் பஞ்சத்தில் தானியம் வாங்க எகிப்துக்கு வராங்க. தானியம் படி அளக்கிற அதிபதி யார் உட்காந்துருக்கிறது? யோசேப்பு. இது இவங்களுக்கு தெரியல. ஆனால் யோசேப்பு தெரிஞ்சிருச்சு, இவங்கெல்லாம் யாரு? என் அண்ணன்மாரு. நீ நாற்பத்தி ரெண்டு அதிகாரம் ஆதியாகமம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு வரை வாசித்தீங்கன்னா, இந்த அண்ணமார்களை பழி வாங்குவதற்கு யோசேப்புக்கு எல்லா விதமான வாய்ப்பும் இருந்துச்சு. யோசேப்பு மட்டும் நினைச்சிருந்தான்னா ஒரே ஒரு வார்த்தையில் அத்தனை பயிரையும் தூக்கி ஜெயில் நினைச்சிருக்க முடியும், போட்டு அவன் தலைகளை வாங்கியிருக்க முடியும். நாம இருந்தால் முதல்ல அதை தான் செஞ்சுருப்போம். இல்லை, வாங்கடா டேய், எப்படா உன்னை கண்ணில் பார்ப்போன்ட்டு இருந்தோம், என்ன செய்தாங்க தெரியுமா? எல்லாத்தையும் கூட சொல்லியிருப்போம். கிமு பன்னெண்டுல ஆரம்பிப்போம், அப்படிதானே? கிமுல ஆரம்பிச்சு அன்னைக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா, அன்னைக்கு என்ன செஞ்சாங்க தெரியுமா, இவங்க யார் தெரியுமா, இவங்க யார் தெரியும். இதாங்க நம்ம சுபாவம். அதனால தான் மேலே வராமையே இருக்கிறோம்.
யோசேப்பு கிமு காலத்தில் இருக்கிறதெல்லாம் ஆரம்பிக்கவே இல்லை. தான் அண்ணமார பழி வாங்க வாய்ப்பு வந்தோம், அண்ணமார பழி வாங்கலைங்க. மனதார மன்னித்தான், மனதார அவனை விட்டு கொடுத்தான். தானியத்தை அள்ளி கொடுக்குறான் மாத்திரம் இல்லை, நல்ல கறியும் சோறு போட்டு அனுப்புறான். என்ன போட்டு அனுப்புறாரு? நல்ல கறியும் சோறு போட்டு விருந்து கொடுத்து அனுப்ப. இவங்களுக்கெல்லாம் எல்லாரும் தானியம் வாங்க வரானுங்கடா, நமக்கு மட்டும் கறியும் சோறு போடுறாரு இந்த அதிபதி. கொஞ்சம் யோசித்து பாருங்க, யோசேப்பு இருதயம். ஏங்க பழி வாங்கல அவரு? ஏன் பழி வாங்கலை? ஏன் அவங்களுக்கு பதில் பதில் செய்யலை? யோசேப்பு இருதயத்தில் ஒன்னே ஒன்று மாத்திரம் தான் இருந்துச்சு. இவங்க என்னை காயப்படுத்தலை, இவங்க என்னை வித்து போடலை, அநேக ஜீவ ரட்சணை உண்டாகும்படி இவர்கள் மூலம் கர்த்தர் என்னை உருவாக்கினார். அல்லேலூயா. யோசேப்பு ஒன்று புரிந்தா, நான் பழி வாங்கினா என்னை உருவாக்கின கர்த்தர் நாமம் தூஷிக்கப்படும். நான் பழி வாங்குவதற்கு பதிலாய் நான் மன்னிப்பேனையானால் என்னை உருவாக்கின கர்த்தரின் நாமம் அந்நிய தேசத்திலும் மகிமைப்படும். அல்லேலூயா. அதனால தான் கர்த்தர் அவனை மேய்ப்பனும் கன்மலையுமாக்கினார். அல்லேலூயா. இவன் மட்டும் பழி வாங்கியிருந்தானே, இவன் நம்பி கசாப் கடைக்காரன் நம்பி நூறு ஆட்டை எவனா ஒப்பு கொடுத்துட்டு போவானா? சொல்லுங்க. கசாப் கடைக்காரன் நம்பி நூறு ஆடை கொடுத்துட்டு நான் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு வர்றேன்ப்பா, இதை கொஞ்சம் பார்த்துக்கன்னா, ரெண்டு வருஷம் கழிச்சு வந்தால் நூறு ஆடு ஒன்று கூட என்ன செய்யாது. யோசேப்பு பழி வாங்குறவனா இருந்தா மொத்த உலகத்தையும் பராமரிக்கிற பொறுப்பை கர்த்தர் செய்திருக்க மாட்டாரு, கொடுத்திருக்க மாட்டார். மோசே எகிப்தியன் ஒருத்தன் இஸ்ரவேலனை துன்பப்படுத்தும் பொழுது ஒரே அடி அடிச்சு எகிப்தனை கொன்னு போட்டான். கர்த்தர் அவனை மீதன வனாந்திரத்துக்கு அனுப்பிச்சிட்டாரு. இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கி வனாந்தரம் நடத்துகிற பொறுப்பு என்ன செய்யல, கொடுக்கல. ஏன் தெரியுங்களா? இந்த யோசே இந்த மோசே எவனாய் ஒருத்த கோவப்பட்டு தனக்கு விரோதமாக பேசிட்டான், ஒரே அடி அடிச்சு என்ன என்ன செய்வான், கொன்றுவான். இவன் கையில் இஸ்ரவேல் ஜனங்களை கொடுத்தா கர்த்தருக்கு பதிலாக இவனே எல்லாரையும் கொன்று போட்டிருப்பான். லேலூயா. ஆண்டவரே கொஞ்சம் விடும், இவன் ஒழுங்கு இல்லை, நீ என்ன சொன்னீர் ஆனாலும் தப்பு பண்றான், நான் போட்டு தள்ளிடுறேன் இவனை. நாற்பது வருஷம் அவனை ஆண்டவர் உருவாக்கி தனக்கு விரோதமாக யார் என்ன செய்தாலும் சாந்த குணமுள்ளவனாய் மன்னிக்கிற மோசே மாறின பின்பு தான் லட்சக்கணக்கான ஜனங்களை அவன் கையிலே கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. நம்மை ஆண்டவர் உயர்த்தணும்னா நம்மிடம் ஆவிக்குரிய சுபாவங்களை கர்த்தர் பார்க்கணும். யோசேப்பு அது வெளிப்பட்டுச்சு. கர்த்தர் பாருங்க, ரொம்ப ஆண்டவர் சீனை அழகாக கிரியேட் பண்ணுவாருங்க. எல்லா சகோதரமார்களையும் ஏன் கர்த்தர் ஒன்று போல யோசேப்பை பார்க்க வச்சாருன்னா, பத்து பேருக்கு நிற்க வச்சுட்டு யோசேப்பு நிற்க வச்சுட்டு கர்த்தர் பார்க்கறாரு, இவன் என்ன பண்ண போறான்? தனக்கு தீமை செஞ்ச பத்து பேர் வந்து நிற்கிறான் கையேந்திட்டு, இவனை பழி வாங்குவானா மன்னிப்பானா? கர்த்தர் அமைதலாக பார்க்கறாரு. யோசேப்பு கர்த்தரை மகிமைப்படுத்த மன்னிக்கும் பொழுது கர்த்தர் பார்த்தார், இவனைத்தானே என்னவா மாற்றணும், அதிபதியாக கண்மலையாக மேய்ப்பனாக நான் மாற்றுவேன். அல்லேலூயா. உங்களை கர்த்தர் பார்க்கறாருங்க, உங்க சுபாவங்களை பார்க்கறாரு.
என்னுடைய சுவாபத்தினால் கர்த்தர் நாமம் தூஷிக்கப்படுமா, கர்த்தர் நாமம் மகிமைப்படுமா? என் மூலமா கர்த்தர் மகிமைப்படுவாரா, கர்த்தர் வேதனைப்படுவாரா? கொஞ்சம் ஆராய்ந்து உங்க சுவாபங்களை கர்த்தர் பிரியமா மாத்திட்டீங்கன்னா தேவன் உங்களை கொண்டு செய்ய நினைத்ததை கர்த்தர் நிச்சயம் செய்து முடிப்பார். அல்லேலூயா. நம்ம ஆசீர்வாதத்துக்கு பெரிய தடையே கர்த்தரை வேதனைப்படுத்துகிற, கர்த்தரை தூஷிக்கிற நம்ம சுவாபங்கள், நம்முடைய பழக்கங்கள், நம்முடைய தவறுகள். இதை நீங்கள் சரிப்படுத்திட்டீங்கன்னா உங்கள் வேலையில், உங்கள் தொழிலில், உங்கள் பொருளாதாரத்தில், உங்கள் குடும்ப சமாதானத்தில், உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையில் ஒரு உயர்வையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் நிச்சயம் தருவார். அல்லேலூயா.